வணக்கம். Tnpsc நியூ சிலபஸில் அவுட் சோர்ஸ் புக்கில் அயற்சொல் அகராதி புத்தகத்தில் இருந்து Part one video பார்க்கலாம் வாங்க. Page number one to twenty. அயற்சொல் தமிழ்ச்சொல். அக்கச்சாலை மாயை பணியகம். அக்கசூத்திரம் உருத்திராக்க மாலை. அக்கதம் பொறி தவசம். அக்கதயோனி கன்னி. அக்கதை அட்சதை பார்க்க. அக்கப்போர் வம்பு பேச்சு வீண் பேச்சு. அக்கபாடம் மற்போர் பயிற்சிக் களம். அக்கம் அட்சரேகை பார்க்க. அக்கம் அஷ்டம் பார்க்க. அக்கமம் பொறாமை. அக்கரசூதகம் நீங்கெழுத்தப்பா. அக்கரதாரணை சிவயோகங்களுள் ஒன்று. அக்கரம் அட்சரம் பார்க்க. அக்கரம் வானம் மேற்கட்டு. அக்கரவர்த்தனம் சேர்ப்பெழுத்தப்பா. அக்கரவிலக்கணம் எழுத்திலக்கணம். அக்கரன் கடவுள். அக்காணி அச்சாணி. அக்காணி பதநீர். அக்கி அஷ்டி பார்க்க. அக்கி கொப்புளம். அக்கிச்சூர். அக்கிநோய் பார்க்க. அக்கிதாரை விழி. அக்கிநோய் கண்நோய் வகை. அக்கியானம் அறியாமை. அக்கியானி புறச்சமயத்தான். அக்கிரகாரம் பார்ப்பனச் சேரி. அக்கிரசங்கை பெருந்தகை மதிப்பு. அக்கிர சம்பவானை முதல் மரியாதை. அக்கிரசன் அண்ணன். அக்கிரணி முதல்வன். அக்கிரம் நுனி. அக்கிரம் படையலுணா. அக்கிர மண்டபம் கோயிலின் முக மண்டபம். அக்கிரப் பேச்சு கேலி விளைவிக்கும் சொல். அக்கிரமம் அட்டூழியம் கொடுமை. அக்கிரமம் ஒழுங்கின்மை. அக்கிர மாமிசம் நெஞ்சாங்குலை. அக்கிரமி முறைகேடன். அக்கிரசனம் அவைத் தலைமை. அக்கிரசானர் அவைத்தலைவர். அக்கிரசனபதி அவைத்தலைவர். அக்கிரரம் அக்கிரகாரம் பார்க்க. அக்கிலிபிக்கிலி மனக்குழப்பம். அக்கினி நெருப்பு தீ அழல். அக்கினிக்கண் செங்கண். அக்கினிக்கண்ணன் செங்கண்ணன். அக்கினிக் கணம் தீப்பொறி. அக்கினிக் கப்பறை தீச்சட்டி. அக்கினிக் கரப்பான் கரப்பான் நோய். அக்கினிக்கல் சக்கிமுக்கிக்கல் ஆயற்கல். அக்கினிக் காரியம் எரியோம்பல் தீ வளர்த்தல். அக்கினி காரியம் செய் அயலோம்பு எரியோம்பு.
அக்கினிக் காற்று வெப்பக் காற்று. அக்கினிக் குண்டம் வேள்வித் தீ வளர்க்கும் குழி. அக்கினிக் குளம் தீக்குளம். அக்கினிக் கொழும்பு தீநாக்குக் கொழுந்து. அக்கினிக் கோணம் தென்கிழக்கு மூலை. அக்கினிச் சட்டி தீச்சட்டி. அக்கினி சக்தி நெருப்பாற்றல். அக்கினிச் சாட்சி தீயின் முன்னிலை. அக்கினிச் சிலை நெருப்புக்கல். அக்கினிச் சீலை தீத்தட்டிகள். அக்கினிச் சுவாசம் தீப்போல் சுடும் உயிர்ப்பு. அக்கினிச் சுவாலை தீநாக்கு தீக்கொழுந்து. அக்கினித்தாழி தீச்சட்டி. அக்கினித் திராவகம் எரிநீர்மம். அக்கினித் திசை தென்கிழக்கு. அக்கினித் தேவன் தீக்கடவுள். அக்கினி தோஷம் வளிநோய். அக்கினி நட்சத்திரம் கத்திரி வெயில். அக்கினி நாள் கத்திரி வெயில் நாள். அக்கினி நிறத்தோன் தீவண்ணன். அக்கினி நீர் எரிநீர். அக்கினிப் பரீட்சை ஆயுள் தேர்வு கடுந்தேர்வு. அக்கினிப் பிரவேசம் தீக்குளித்தல் தீப்பாய்தல். அக்கினிப் பிரளயம் தீயாலுண்டாகும் அழிவு. அக்கினிப் பிழம்பு தீச்சுவாலை. அக்கினி மாந்தம் செரியாமை நோய். அக்கினிமானி வெப்ப அளவி. அக்கினி மூலை தென்கிழக்கு மூலை. அக்கினியன் செவ்வாய். அக்கினி ரணம் தீப்புண் ஆயர்புண். அக்கினி ரோகம் கண்நோய் வகை. அக்கினி லிங்கம் தீ வடிவான சிவன். அக்கினி மாகம் புகை. அக்கினி விரணம் அக்கினி ரணம் பார்க்க. அக்கினி வீரியம் பொன். அக்கினி ஜாதன் அனலிற் பிறந்தோன். அக்கினி சுவாலை தீப்பிழம்பு. அக்கீம் மகமதிய மருத்துவன். அக்கு உரிமை. அக்குசு அக்கறை. அக்குதார் உரிமையாளன். அக்குதொக்கு ஒட்டுப்பற்று தொடர்பு. அக்குரு அகில். அக்குரோணி பெரும்படை. அக்குழி பிட்டு. அக்கரம் அக்கரகாரம் அக்கிரகாரம் பார்க்க. அகங்கரி செருக்கு. அகங்கரிப்பு செருக்கு. அகங்காரம் தன்முனைப்பு திமிர். அகங்காரம் செருக்கு. அகங்காரி திமிரானவள்.
அகசியம் வேடிக்கை. அகடம் பொல்லாங்கு. அகடவிகடம் பகடி தந்திரம். அகடன் நெறியில்லாதவன். அகடியம் நயன் நயனின்மை. இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டது. இந்த அகடம், அகடவிகடம், அகடன்லாம். அகண்ட பரிபூரணம் எங்கும் நிறைந்த தன்மை. அகண்டம் எல்லாம் எங்கும். அகண்டம் மூளை. அகண்டன் முழுமையானவன் கடவுள். அகண்டிதன் பிரிவிலி. அகத்தியன் ஆகத்தி ஆகத்தன். அகதீஸ்வரப்புல் அருகம்புல். அகதி அகடக்காரன் மருத்துவன். அகடன் நோயாளி. அகதி எதிலி புலம்பெயர்ந்தோன். அகந்தை தற்பெருமை. அகம்பன் ஆசைப்படாதவன். அகம்பாவம் செருக்கு. அகர் அகில். அகர்ணம் செவிடி செவிடு. அகர்பத்தி அகில் மணத்தி. அகர்மம் செயலின்மை. அகலிகை கன்னி. அகர்ப்பன் ஒப்பில்லாதவன். அகஸ்மாத்து எதிர்பாரா நோர் நோர்வு. அகடம் மிகுதி. அகடன் வஞ்சகன். அகாயன் கடவுள். அகாரணம் காரணமின்மை. அகாரணம் நேர்ச்சி. அகாரம் வீடு. அகாரியம் தகாத செயல். அகாருண்யம் அருளின்மை. அகாலம் தகாக்காலம். அகால மரணம் காலமல்லாக் காலச்சாவு. அகீதம் உரிமையின்மை. அகீதர் பகைவர். அகிம்சை கொல்லாமை. அகிலம் நீள உலகம் ஞாலம். அகிலம் எல்லாம். அகிலாண்ட கோடி எண்ணில்லா உலகங்கள். அகிலாண்ட நாயகி அனைத்துலக இறைவி. அகிலாண்டம் அனைத்துலகம். அகீனம் குறைவின்மை. அகீனம் பெரியோன் மேலோன். அகிற்கூட்டு வாசனைக் கலவை. அகீர்த்தி புகழ்கோடு இகழ். அகுனி முடவன். அகுதம் அழிவு. அகுதகந்தம் பெருங்காயம். அகோச்சரம் புலனுக்கு எட்டாதது. அகோரம் அழகின்மை. அகோரம் மிகுகொடுமை. அகோடம் கமுக மரம். அகோத்திரம் தீய குலம். அகௌரவம் அவமதிப்பு. அங்கயீனம் அங்கஹீனம் பார்க்க. அங்க ஈனன் அங்கஹீனம் பார்க்க. அங்க கணிதம் எண் கணிதம். அங்ககீனம் அங்கஹீனம் பார்க்க. அங்க சங்கம் புணர்ச்சி. அங்கசாசனம் அடையாளம். அங்கசேட்டை அங்கசேஷ்டை பார்க்க. அங்கசேஷ்டை உறுப்பசைப்பு. அங்கத்தவர் அவை உறுப்பினர். அங்கத்தினர் உறுப்பினர். அங்கதாரி சிவன். அங்கப்பிரதட்சணம் உடலூரும் வழிபாடு. அங்கம் உறுப்பு உடல். அங்கம் அடையாளம் இடம். அங்கிலக்கணம். அங்கவகி பங்கு பெறு. அங்கிலக்கணம் உடலழகு. அங்கலாய் புலம்பு. அங்கலாய்ப்பு மனக்குறை வருத்தம். அங்கயோகம் எண்வகை யோகம். அங்கவத்திரம் அங்கவஸ்திரம் பார்க்க. அங்கவஸ்திரம் மேலாடை மெய்யுடை. அங்கவித்திகை கணக்கு. அங்கவியல் உறுப்பிலக்கணம். அங்கணை பெண். அங்கஹீனம் உறுப்புக்குறை. அங்கஹீனன் உறுப்புக்கேடன். அங்காரகம் மனக்கவலை. அங்காரகம் தீ நெருப்பு. அங்காரகன் செவ்வாய்க்கோள். அங்காரன் அங்காரகன் பார்க்க. அங்கி நீள்சட்டை நெட்டுடை. அங்கிசம் ஓதமம் எகினம். அங்கிதேவன் நெருப்பிறை. அங்கிரகம் அங்கிரகம் உடல் நோவு. அங்கிரி மரவேர். அங்கீகரணம் உடன்படிக்கை. அங்கீகரி உடன்பாடு ஏற்றுக்கொள். அங்கீகரித்தல் ஏற்றுக் கொள்ளுதல். அங்கீகாரம் ஏற்பிசைவு. அங்கீகிருதம் ஏற்றுக் கொள்ளப்பட்டது. அங்கு முத்திரை துரட்டி முத்திரை. அங்குட்டம் திறவுகோல். அங்குட்டம் கட்டைவிரல். அங்குட்டம் துரத்தி. அங்குரம் முளை. அங்குரார்ப்பணம் முளை விதை தெளிப்பு. அங்குரி கைவிரல். அங்குலம் விரலம். அங்குலி தும்பிக்கை நுனி. அங்குலிகம் அங்குலிங்கம் பார்க்க. அங்குலித்திரம் விரலுறை. அங்குலீயம் மோதிரம். அங்குஸ்தான் நுண்ணக்காரனின் விரலுறை. அச்சரம் வரி வடிவம். அச்சவாரம் அச்சாரம் பார்க்க. அச்சா நன்று நல்லது. அச்சாரம் முன்பணம். அச்சாறு ஊறுகாய். அச்சாணம் அஞ்ஞானம் பார்க்க. அச்சாணியம் அமங்கலம்.
அச்சி குதிரை அயல்நாட்டுக் குதிரை. அச்சிரம் முன்பனிக் காலம். அச்சுதன் திருமால். அச்சுதை மலைமகள். அச்சுவாகனம் அச்சுக்கருவி. அசகாயச் சூரன் பெருவீரன். அசகாயம் துணை வேண்டாமை. அசங்கதம் ஒழுங்கின்மை. அசங்கமம் ஒற்றுமையின்மை. அசங்கன் பற்றற்றவன். அசங்கியம் எண்ணற்றது. அசங்கியம் அருவருப்பு. அசங்கியன் இயலாதவன். அசஞ்சலம் அசைவற்றது. அசஞ்சலம் உறுதியானது. அசட்டன் கீழ்மகன். அசட்டை கவனமின்மை பாராமுகம். அசடன் குற்றமுடையவன். அசடி பேதை. அசடு பேதமை. அசடு தட்டுதல் பொலிவு அழிதல். அசடு வழிதல் அறியாமை பெருகுதல். அசட்டன் வலுவிலி. அசட்டியம் பொய். அசட்டு பிறரை வியக்கச் செய். அசட்டு இல்லாதது பொய் நெறி. அசத்துரு நண்பன். அசதி ஆய்ச்சி. அசடிக்கிளவி பகடிச் சொல். அசடியா அசதியாடுதல் பகடியாடுதல். அசடம் காற்று. அசந்தர்ப்பம் ஏலாக்காலம். அசப்பியம் அவையல் கிளவி. அசம் ஆடு. அசம் பிறவாதது. அசம் சந்தம். அசம்பவம் வெறுமை. அசம்பவம் பிறவாமை. அசம்பாவிதம் நேரக் கூடாதது. அசம்மதம் உடன்படியின்மை. அசமஞ்சன் கோடியவன். அசமந்தம் மந்தகுணம் உடையவன். அசமந்தம் தொடர்பின்மை. அசமானம் இணையற்றது. அசமுகன் ஆட்டு முகம் உடையவன். அசமுகி ஆட்டு முகத்தி. அசாரணம் புகழின்மை. அசாரிரன் உடம்பிலி. அசாரிரி உருவிலிக் குரல். அசல் மூலம். அசல் உயர்ந்தது தரமானது. அசல்பிரதி மூலப்படி. அசலம் மலை. அசலம் அசையாதது. அசலம் ஆப்பு.
அசலம் கனிம நஞ்சு. அசலனம் அசைவின்மை. அசலலிங்கம் கோபுர உச்சி. அசலன் அசைவிழி. அசலை நீள உலகம். அசலை அசையாதது. அசற்காரியம் தகாத செய்கை. அசன் பிறப்பில்லாதவன். அசனம் உணவு சோறு. அசனவேதி சீரகம். அசனி தீச்சட்டி. அசாகசம் அமைதி. அசாத்தியம் செயற்கரியது அருஞ்செயல். அசாத்தியரோகம் தீராநோய். அசாதசத்ரு அஜாதசத்ரு பார்க்க. அசாதாரணம் சிறப்பானது. அசாதி செவ்வாய். அசாதுரியம் சொல்திறமின்மை. அசாரணம் சாரமற்றது. அசாரணம் பயனற்றது. அசாரணம் ஆமணக்கு. அசி படைக்கருவி. அசி ஏளனச் சிரிப்பு. அசிகை நகைமொழி. அசிகை பொறாமை. அசிங்கம் அருவருப்பு. அசிங்கம் மாசு. அசித்திரன் கள்வன். அசித்து அழிவில் பொருள். அசிதம் கருமை. அசிதம் வெல்லக் கூடாதது. அசிதம் சிரிப்பது. அசிதன் திருமால். அசிதன் காரி. அசிரத்தை கவனிப்பின்மை. அசீரணம் செரியாமை. அசுகம் நலமின்மை. அசுத்தம் தூய்மையின்மை. அசுத்தன் தூய்மை இல்லாதவன். அசுத்த அசுத்ததாவி தீய ஆவி. அசுத்தை ஒழுக்கமற்றவள். அசுதை நஞ்சு. அசுபக்கீரகம் தீக்கோல். அசுபக்கிரியை அமங்கலச் செயல் அமங்கலச் செயல். அசுபம் மங்களமின்மை. அசுபம் தீமை கரிசு. அசும்பு செய்தல் வழுக்குதல். அசுமம் இடையூறு. அசுரம் மறஞ்செய்து மணம் புரிகை. அசுரவாத்தியம் முரசு. அசுர வைத்தியம் அறுவை மருத்துவம். அசுர வேகம் மிக விரைவு. அசுரன் அரக்கன். அசுவகந்தி அமுக்கரங்கிழங்கு. அசுவசத்திரம் நெருஞ்சி முள். அசுவசாஸ்திரம் பரிநூல். அசுவந்தம் சாவி. அசுவந்தம் வயல். அசுவந்தம் அடுப்பு. அசுவம் குதிரை. அஸ்வமேதயாகம் பரிவேள்வி பரிவேள்வி. அசுவினி முதல் நான்மீன். அசுணம் வெள்ளுளி.
அசூதி மலடு பிறப்பின்மை. அசூயை அருவருப்பு. அசூரி பொறாமை. சாரி அசூயைனா பொறாமை, அசூரினா பெரியம்மை நோய். அசோதனம் அறிவின்மை. அசோதனம் அறிவிலி. அசேஷ்டம் முழுதும். அசோகம் கவலையின்மை. அசோகன் துயரிலி. அசோகு பிண்டிமரம். அசோகு நலம். அசௌக்கியம் நலக்கேடு. அசௌகரியம் எந்தின்மை வசதியின்மை. அஸ்தமனம் மறைதல். அஸ்தபாதம் புல்லடிக்குறி. அஸ்தம் வெள்ளுருவு. அஷ்டம் அஞ்சம் உயிர்விலி. அஞ்சன் திருமால். அஞ்சனகேசி கருங்கூந்தல். அஞ்சனம் கண்மை. அஞ்சன உருவன் திருமால். அஞ்சனாட்சி மைவிழியாள். அஞ்சிதன் கதிரவன். அஞ்சுகம் மேலாடை. அஞ்ஞானத்துவம் அறியாமை. அஞ்சன் அறவிலி. அஞ்சனம் அஞ்சனம் பார்க்க. அஞ்ஞாதவாசம் கரந்துறைவு. அஞ்ஞானம் புறச்சமயம். அஞ்ஞானம் அறியாமை. அஞ்ஞானி மெய்ந்நெறியறி யாதவன். அஞ்ஞை அறவிலி. அட்சதை மங்கல அரிசி. அச்சம் அஷ்டம் பார்க்க. அட்சமாலை உருத்திராக்க மாலை. அட்சய பாத்திரம் இறப்போர்கலம். அட்சயம் கேடின்மை. அட்சயன் கடவுள். அட்சயன் கேடிலி. அட்சரசுத்தி திருத்தக் கையெழுத்து. அட்சரப்புல் சளிப்புல். அட்சரம் எழுத்து. அட்சரசீவிகன் எழுத்தாளன். அட்சரதோஷம் எழுத்துப்பிழை. அட்சரமுகன் மாணாக்கன். அட்சராப்பியாசம் எழுத்துப் பயிற்சி. அட்சரேகை நீளக்கிடைக் கோடு. அட்சி கண். அட்சகாசம் ஆர்ப்பாட்டம். அச்சகாசம் அட்டகாசம் சாரி அட்டகாசம் ஆர்ப்பாட்டம். அட்டகாசம் பெருஞ்சிரிப்பு. அட்டகிரி எட்டு மலை. அட்டகுணம் எண் குணம்.
அட்டாளகம் மேல்மாடி. அட்டாளிகை மேல்மாடி. அட்டாளை காவல் பரண். அட்டி மகிழ்ச்சியின்மை மகியின்மை மகியின்மை. அட்டை பிரயோகம் உறிஞ்சி மருத்துவம். அட்டை வீதி உறிஞ்சி மருத்துவத் துறை. அடனி வில் நுனி. அடாநிந்தை கொடும் பழி. அடாலத்து நயன்மன்றம் அறமன்றம். அடாவடி கடுமுரண்டு. அடிநாதம் உள்ளடக்க அடிப்படை. அடிமைப் பாத்திரம். ஆலோலை. அடிஸ்தானம் அடிமனை. அண்டகம் விதைக் கொட்டை. அண்ட கோசம் விதைப்பை கருப்பை. அண்டசம் முட்டையில் பிறப்பது. அண்டக்கை மான்மதம். அண்டதைலம் கோழிமுட்டை நெய்மம். அண்டப்புறத்தான் பெருமோசக்காரகன் பெருமோசக்காரகன். அண்டப்புளுகன் பெரும்பொய்யன். அண்டபகிரந்தம் உலகமும் கோள்களும். அண்டபௌத்திரம் விதைமூல நோய். அண்டம் முட்டை உலகம் விதை. அண்டம் வான் பெருவெளி புடவி. அண்டயோனி அண்டயோனி முட்டையில் பிறக்கும் உயிர். அண்டர் வானோர் தேவர். அண்டரசம் இதழியம். அண்டவாணர் அண்டர் பார்க்க. அண்டவாதம் குடலிறக்கம். அண்டவிருத்தி விதை வீக்கம். அண்டவீக்கம் விதை வீக்கம். அண்டன் கடவுள். அண்டஜம் அண்டயோனி பார்க்க. அண்டா வாயகன்ற பெருங்கலம். அன்னை அறவழி. அணு மந்திரம். அணுக்கன் எளியன். அணுத்துவம் நுண்மை. அணுப்பை மின்னல். அணுவிரதம் அணுநோன்பு. அத்தகடகம் கைக்கடகம். அத்தகம் ஆமணக்கு. அத்தகம் கணக்கன். அத்தகாணி பொருட்கேடு. அத்தகிரி மேற்கு மலை. அத்தம் கண்ணாடி. அத்தம் ஆண்டு. அத்தம் கை. அத்தம் தும்பிக்கை. அத்தம் மயிர்க்கற்றை. அத்தமம் பொழுது சாய்கை. அத்தர் நறுமணத்தி. அத்தன் தகப்பன் மூத்தோன். அத்தவாளம் மேலாடை. அத்தாட்சி சான்று. அத்தாணி உலக்க மண்டலம். அத்தாணி உட்கமுக்கம்.
அத்தாணி கேச சேவகம் அரச பணிவிடை. அத்தா அத்தாந்திரம் அத்தாந்தரம் தொங்கல் நிலை. அத்தாந்தரம் துணையில்லா கட்டிடர். அத்தானம் கோபுர கோபுரவாயில். அத்தி கடல். அத்தி இரவலர். அத்தி அஸ்தி பார்க்க. அத்தி யானை. அத்தி பொய்கை. அத்தி ஆசை. அத்திக்கூடம் யானை கொட்டில். அத்தி தந்தம் முள்ளங்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.